இப்பொழுது நாம் வேலூரின் மிகப்பெரிய நகை வியாபாரியும் நெடுநாள் இந்த நகை வியாபாரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் திரு ரமேஷ் குமார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். இவர் வேலூர் நகை வியாபாரிகள் சங்க தலைவர் மட்டுமில்லாமல் வேலூர் மாவட்ட அனைத்து வியாபாரி சங்க தலைவர் துணைத் தலைவர் இருக்கிறார். இப்போது அவர் உங்களுடைய GST பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம். என் பெயர் ரமேஷ்குமார். வேலூர் நகை அண்ட் அடகு வியாபாரியின் சங்கத்தில் தலைவராக பணியாற்றி வருகின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த பட்ஜெட்டில் அம்மையார் அவர்கள் இறக்குமதி வரியை 6% குறைத்திருக்கிறார்கள். அது மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதனால் நிஜ ஒரு கிராமுக்கு எடுத்துக்கினா இன்றைக்கி ஒரு 300-400 ரூபாய் அளவுக்கு குறைந்திருக்கிறது. அதை அடுத்த பட்ஜெட்டில் இன்னும் குறைக்கலாம் என்பது எங்களுடைய கருத்து. ஏனென்றால் வியாபாரம் நன்றாக நடைபெறும், பெருவாரியாக கடத்தல் தங்கம் வருவதை தடுக்கும் நோக்கம் கூட இருக்கின்றது. அதற்காக அம்மையார் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை எங்கள் நகை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது புதிதாக GST என்று ஒரு வரியை விதித்திருக்கிறார்கள். இதற்கு முன் சேல் டேக்ஸ், வேட் என்று இருந்தது. அதை மாற்றி GSTயாக இன்று வரி விதிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த GST வரி விதிப்பு மூலம் உங்களுடைய நகை வியாபாரிகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா? இந்த முன்ன இருந்த வியாபாரத்தை விட இந்த வியாபாரத்தில் தொய்வு இல்லாமல் நடக்கிறதா? முன்னேற்றம் இருக்கிறதா? அது மட்டும் இல்லாமல் இந்த GSTனால் நீங்கள் பெறும் நன்மைகள் என்ன?
GSTயை பொறுத்தவரையும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் எங்களுக்கு மிக சுலபமாக இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே பல ஆண்டுகளாக 1% வரி இருந்தது. அதை இப்போ 3% வரியாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதை இன்னும் கொஞ்சம் குறைத்தால் எல்லாமே பில் போட்டு விற்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இதற்கு முன் நாம் கணக்கு வரி கணக்கு செலுத்தி வந்திருந்தோம். இப்போது GST என்ற முறையில் GST filing ஆன்லைனில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு GST filing செய்வதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா? அதேபோல் GST ஆஃபீஸர்கள் மூலம் ஏதேனும் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கிறதா? முன்னை விட இப்போது ஈஸியாக இருக்கிறதா என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆஃபீஸர்ஸ் தொந்தரவு என்பது அடியோடு இல்லை, அது உத்தரவாதத்தோடு கூறலாம். ஃபைலிங் முறை எளிதாக தான் இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும், நகை வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் அந்த ஃபைலிங் எந்த விதமான தொந்தரவும் இல்லை. முன்னைய விட இப்போது இந்த GST முறையில் ஏதுவாகவும் தோதுவாகவும் நல்ல முறையிலும் இருக்கின்றது.
இன்னும் இந்த GSTயில் எந்த விதமான அறிவிப்புகள் இருந்தால் நீங்களும் நன்றாக இருக்க முடியும், நாட்டு மக்களும் நன்றாக இருக்க முடியும் என்று நீங்கள் தலைவர் என்ற முறையில் கருதுகிறீர்கள்.
எல்லாவற்றிற்கும் ஒரே முறையாக கொண்டு வந்து இரண்டு விதங்களாக இந்த GST ஏற்பாடு செய்தால் அது மிக தோதுவாகவும் இருக்கும். ஏனென்றால் பல விஷயங்களுக்கு 16% இருக்குது, 12% இருக்குது, 6, 4ன்றது இருக்கிறது. எல்லாமே சேர்ந்து எல்லா வியாபாரத்திற்கும் சேர்ந்து குறைத்தால், ஒரே ஸ்லாபோட கொண்டு வந்தால் மிக நன்மையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
மிக்க நன்றி ரமேஷ்குமார் அவர்களே.